E R ஈஸ்வரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் இணைக்கின்ற சாலை திருச்செங்கோடு அரியானூர் சாலை. நாமக்கல் மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்தையும் இணைக்கின்ற சாலை திருச்செங்கோடு கொக்கராயன்பேட்டை சாலை. இந்த இரண்டு சாலைகளிலும் போக்குவரத்து அதிகமாகி இருக்கின்றது. ஆனால் அந்த இரண்டு சாலைகளையும் நான்கு வழி சாலைகளாக மாற்றித்தர அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அவர் பேரு ஈஸ்வரன். கேட்டதும் கொடுப்பதுன்னு கிருஷ்ண கிருஷ்ணன் வைணவத்தில் ஒரு பாடல் உண்டு. ஆனால் இப்போ இவர் என்னென்னலாம் இந்த ஐந்தாண்டு காலத்தில் கேட்டாரோ அதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த நான்கு சாலைலாம் கட்டாயம் செய்து கொடுத்துருக்குறான், பற்றிக்கொள் இருக்குது. ஆனால் அவர் சொல்லுகிற இரண்டு சாலை முக்கியமான சாலை தான். ஏன்னா நான் பலமுறை அந்த சாலையை நானே பயணித்திருக்கிறேன், அது முக்கியமான சாலையும் கூட. ஆனால் அடுத்த நிதியாண்டிலே அதுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு அந்த இரண்டு சாலையும் எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்பு
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.